இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 125:3. நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடிக்கு ஆகாயமத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் நீர் பாராட்டின உம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல காத்து புதிய மாதத்துக்குள் பிரவேசிக்க வைக்க போகிற தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் அறிந்து அறியாமல் செய்த சகல பாவங்களையும் இரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. புதிய மாதத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் ஆளுகை செய்வீராக. புதிய கிருபையினாலும் நன்மையினாலும் இரக்கத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் நிரப்புங்கப்பா. ஆகாமத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராதபடி ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடிச்சு உம்முடைய ரத்தத்தினால பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நீர் மகா பெரிய காரியங்களை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆமீன்.